அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNPSC வந்து annual planner 2024 வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. 17/8/2024 இதை வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. இந்த அப்டேட்டில் பார்த்தீங்கன்னா 2 புதிய Notification வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எந்த Notification ஆட் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ வேகன்சி கொடுத்துருக்காங்க, அதுக்கான Notification எப்பொழுது வரும், அதுக்கான தேர்வு எப்பொழுது நடைபெறும் என்றதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் முதல் முறையை பார்த்துட்டு இருக்கீங்க, இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூட அந்த பெல் பட்டனில் ஆல் அப்டேட் செட் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்டேன்னா உங்களுக்கு Notification வரும். ஸோ 17/8/2024 annual planner வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே இந்த annual planner தான் பார்த்தீங்கன்னா இந்த குரூப் 2 2Aக்கான எக்ஸாம் டேட் வந்து தவறாக இருந்தது. அதுக்கப்புறம் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதை எடிட் பண்ணிட்டாங்க, ரைட்டா? ஸோ அதை எடிட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த புதிய இது வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். எக்ஸாம் டேட் கரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க. 14/9/2024 அப்படின்றத வந்து கரெக்டாக கொடுத்துருக்காங்க. இந்த எடிட்டிங் அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 Notification வந்து புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, ஒன்று வந்து combined technical service examination degree post graduate level 2ல் add பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இதே மாதிரி combined technical service examination degree லெவலில் ஒரு Notification வந்து கொடுத்தாங்க. இப்போ லெவல் 2ன்னு போட்டு ஒரு Notification வந்து புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு 50 வேகன்சி வரும்னு சொல்கிறாங்க. இதுக்கான Notification 30/8/2024 வரும் என்றும், இதுக்கான தேர்வு என்பது 18/11/2024 நடக்கும் என்றும், இந்த எக்ஸாம் வந்து ஒரு 3 நாள் வந்து எக்ஸாம் வந்து நடத்துவாங்க அப்படின்ற மாதிரி வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அடுத்த புதிய Notification பார்த்தீங்க அப்படின்னா combined civil service examination group 5A 5A சர்வீஸ்ன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸர் அந்த மாதிரி வரும்ல, அந்த இதுவும் கிட்டத்தட்ட டிகிரி லெவல் தான். ஸோ இந்த போஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான Notification வந்து இந்த ஆண்டு வந்து சேர்த்திருக்காங்க. ஒரு 17 வேகன்சி வரும்னு சொல்லியிருக்காங்க. 17/10/2024 Notification வரும் என்றும், 4/1/2025 இதுக்கான தேர்வு வந்து நடைபெறும் என்றும், இந்த எக்ஸாம் வந்து ஒரே நாளில் வந்து நடத்திடுவாங்க அப்படின்ற மாதிரியும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ 2024 annual planner வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. இதில் இந்த 2 Notification ஆட் பண்ணி இதில் இவ்வளோ வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க, ரைட்டா? ஸோ இந்த செய்தி உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ நாங்கள் மேக் பண்ண. வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.